அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த தலைப்பு தான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி இப்போ பல பேர் வந்து ஆறு அறிவு இல்லை எங்களுக்கு, எல்லாம் ஏழு அறிவு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் இல்லை என்பது மட்டும்தான் பகுத்தறிவுன்னு நினச்சிக்கிட்டு இந்த திராவிடம் சொன்ன வழியில் நாங்கள்லாம் பகுத்தறிவாதிகள் அப்படின்லாம் சொல்லி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கான காணொலி தான் அது. எது பகுத்தறிவு? பகுத்தறிவுனா என்ன? கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு பேர் பகுத்தறிவா? எப்படி நீங்கள் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் நம்மளால் இயங்க முடியுமோ அந்த நமக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அளவு இருக்குது, அவ்வளோதான் நம்மளால் இயங்க முடியும். இந்த உலக வாழ்வியலில் இயங்கிறதுக்கானதுக்கு மட்டும்தான் அந்த அறிவை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். இதை தாண்டி நமக்கு மேலே உள்ள இயற்கைக்கு மேலே உள்ள சக்தி இருக்குல்ல, அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதை தான் கடவுளுங்கிறான், தெய்வங்கிறான், எல்லாம் ஒரு ஒரு பேரில் ஒன்று கூப்பிட்றான். அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி வந்து அந்த இதை இல்லைன்னு சொல்லுவீங்க? கடவுள் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி பகுத்தறிவாக இருக்கும்? தெரியலன்னா தெரியலன்னு தானே சொல்லணும். நமக்கு மேலே ஒன்று இருக்குது, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு. இல்லை முழுசாக நம்புனீன்னா இருக்குது அப்படின்னு சொல்லு. இல்லைன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா அதுக்கு பேர் பகுத்தறிவு இல்லையே. இப்போ நம்ம திருக்குறளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும்னு சொல்லப்படுது. அப்படின்னா என்னென்னா, நீ வந்து நல்ல மனிதனாக அறம் சார்ந்து நன்னெறிகளோடு இந்த பூமியில் வாழ்ந்தீன்னா, நீ வாழ்கிறப்ப நல்ல மனிதனாக இருப்ப. நீ இறந்ததுக்கப்புறம் உன்னை வந்து நீ தெய்வமாக பார்க்கப்படுவ அப்படின்னு. அப்படி முன்னோர்களை நல்ல மனிதர்களாக வாழ்ந்து இறந்தவர்களை போற்றுவதன் மூலம் நம்மளும் அதே மாதிரி வாழ்ந்து நல்லவர்களாக வாழ்ந்து மடியணுங்கிற நல்ல அறத்தை வரும் சந்ததியினருக்கு கொண்டு போய் சேர்க்குது. அப்படிப்பட்ட இந்த திருக்குறள் இருக்குல்ல, அந்த திருக்குறளில் மலவாசனை அடிக்குதுன்னு சொன்னவர் தான் அந்த பெரியார். இவர்களோட பகுத்தறிவு பகலவன் பெரியார் அவர்கள். இந்த உலக பொதுமறைன்னு சொல்லி இன்றைக்கும் கூட உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே இது என்ன வேதம் என்னென்னா, மறை என்னென்னா திருக்குறள் தான். திருக்குறள் வந்து மிக அற்புதமான ஒரு இது விடயம்னு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதும் தெரியும். சரியா? இதை வந்து அதில் மலவாசம் அடிக்குதுன்னு பெரியார் சொல்லிட்டாப்புல, உங்கள் ஈவேரா பெரியார் அவர்கள் சொல்லிட்டாப்புல. அப்போ அவருக்கு அறிவு இருக்கா இல்லையா? இன்னொன்று, பகுத்தறிவு பேச பகலவனின் பேரர்களே, தென்னை மரம், அதாவது ஒருத்தன் கல் குடிச்சு சாவுறான் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. மருத்துவ ரீதியாக அதை வந்து நீங்கள் காட்டவே முடியாது. கல் குடிச்சு செத்தாங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அந்த கல்லை வந்து மதுவான், அந்த கல்லை குடிக்கிறாங்கன்ட்டு 500 தென்னை மரத்தை வெட்டியிருக்காரு. அந்த தென்னை மரத்துடைய அதுலேருந்து கிடைக்கிற காய் எவ்வளவு, காற்று வளம் எவ்வளவு, அதனால் எத்தனையோ குருவிகள், என்னென்னமோ பல உயிரினங்கள் வந்து மரம் தான் வாழ்விடம். இந்த மாதிரி எவ்வளோ நன்மைகள் இருக்குது, அதை மரத்தை வெட்டலாமா? அப்படி அப்படி பகுத்தறிவு பேசின அந்த பெரியார். அதே மாதிரி அண்ணா இருக்கார்ல, அவர் வந்து நான் வந்து சாராயம் விற்று தான் இந்த மக்களை வந்து நான் காப்பாற்றணும், இந்த அரசை நடத்தணும்னா இதுக்கு பிச்சை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னவர். அவருக்கு கீழே வந்துவிட்டு இப்போ வந்து சாராயம் விற்றுக்கிட்டு அதில் வந்து அரசை நடத்துகிற உங்கள் பின்னாடி தான் நீங்களாம் நின்றுட்டுருக்கீங்க. அப்படிங்கிறதுனால சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா பகுத்தறிவாளர் என்று சொல்லப்படுற அந்த பெரியார் இருக்கார்ல, அவர் நிறைய தவறு பண்ணிட்டாப்புல. தமிழ் சனியனை விட்டொழின்ட்டாப்புல, திருக்குறளை பேசிட்டாப்புல, நிறையா பேசிட்டாப்புல. கடைசி காலகட்டத்தில் நேரடியாக நான் தவறாக பேசிட்டேன் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டு விட்டால் அவருடைய சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக நானே சொல்லியிருந்தாலும் அதை கண்மூடித்தனமாக நம்பாத, அதில் ஆராய்ஞ்சு பார்த்து முடிவெடுத்துக்க அப்படின்னு தான் செஞ்ச தப்பை கூட பகுத்தறிவு, இவர் எவ்வளோ பெரிய பகுத்தறிவாதி எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி விட்டுட்டு போய் சேர்ந்துட்டாப்புல. என்ன அந்த திராவிடத்தை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இனிமேல் தமிழ் தேசிய சித்தாந்த கோட்பாடு கொள்கைகள் வந்து இந்த மண்ணில் வந்து அரியணை ஏறுவதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. நாம் தமிழர் வெல்லட்டும் விவசாயி.